பகை பாராட்டுகிற அரசியல் ஜெயலலிதாவின் காலத்தோடு முடிந்துவிட்டது. நட்பு பாராட்டுகிற அரசியலை அண்ணன் ஸ்டாலின் மேற்கொள்கிறார். ஆகவே கட்சி அரசியல் தாண்டி இந்த இனத்தின் விடுதலைக்கும் இந்த இனத்தின் விடியல் விடியலுக்கும் இளைஞர்களின் எதிர்காலத்திற்கும் இன்னைக்கு அமெரிக்காவிலிருந்து கொண்டு வந்த முதலீடு மூலம் கிட்டத்தட்ட அறுபது லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க இருக்கிறது. அது எங்கெல்லாம் யாருக்கெல்லாம் கிடைக்கும்ங்கிற பட்டியல் நமக்கு பிறகு வரும். இதெல்லாம் மக்களிடத்தில் சென்று பிரச்சாரம் செய்ய வேண்டும். இன்னைக்கு எந்த திட்டமும் கொண்டு வரல ஸ்டாலின் அப்படின்னு பேசுறார் எடப்பாடி பழனிசாமி. உரிமை தொகை ஆயிரம் கொடுக்கிறோம், நீ கொண்டு வந்த திட்டமா? பெண்கள் இலவச பேருந்து பயணம் நீ கொண்டு வந்த திட்டமா? நான் முதல்வன் திட்டம் நீ கொண்டு வந்த திட்டமா? புதுமை பெண் திட்டம் நீ கொண்டு வந்த திட்டமா? ஒண்ணும் கிடையாது. நாங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திட்டத்தை அறிவிச்சுட்டே இருக்கோம், நடைமுறைப்படுத்திக்கிறோம். இந்த ஆட்சி நீடிக்குமானால், நிலைக்குமானால், திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் தொடர்ந்து பட்டத்தில் இருக்குமானால் பட்டமரம் துளிர்க்கும், பாலைவனம் செழிக்கும், கெட்டகுடி சிறக்கும், நட்ட நடுநிசி விடியும், நமக்கான பொழுது நம்முடைய வாசலில் மலரும் என்கிற நம்பிக்கையோடு நாம் கலைந்து செல்வோம் என்று கேட்டு விருப்பமில்லாமல் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.